Hello friends, welcome to Vazhuthi Vlogs. இன்றைக்கி நாங்கள் வந்து ஆட்டுக்கால் பாயா வீட்டு முறைப்படி எப்படி செய்கிறது அப்படின்னு காட்டுறோங்க. ஹோட்டல் டேஸ்ட்டை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து எப்படி செய்யலாங்கிறத செய்முறையில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் நாலு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருக்கோம். லேசாக கை பொறுக்கிற சூட்டில் இந்த கால் கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இப்படி எடுத்து கொஞ்சம் ஊறின பிறகு இப்படி க்ளீன் பண்ணோம்னா அது நல்லா க்ளீன் ஆயிருங்க. க்ளீன் ஆன பிறகு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம கழுவி எடுக்கணும். இப்போ இதை வந்து சுடுதண்ணியில் போட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த க்ளீன் பண்ண காலில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் பிசைஞ்சு அப்படியே வச்சுருவோம். பத்து நிமிஷமே ஊறட்டுங்க. இப்போ ஆட்டுக்கால் பாயா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து ஒன்று பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பிரியாணி இலை ரெண்டு, பட்டை, ஏலக்காய், ஸ்டார் ஒன்று, ரெண்டு கிராம்பு வச்சுருக்கேன். முந்திரி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி கசகசா சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்காக இது வந்து தக்காளி ஒன்று க கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச காலையெல்லாம் குக்கரில் போட்டுடலாங்க. தக்காளி கூட சேர்த்துக்குவோம். நம்ம எடுத்து வச்ச பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கலாங்க. பட்டை ரெண்டு போட்டுக்கலாங்க. கிராம்பு போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சது சேர்த்துக்கலாங்க. தேவைக்கேற்ப தண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்தணும், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்குவோம். தண்ணி வந்து அந்த இது மு கால் முழுகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. நம்ம அடுப்பில் வச்சு ஒரு பதினஞ்சு விசில் விட்டுக்குவோம். வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் ஆடுறதுக்குள்ளே நம்ம வந்து பாயாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எடுத்து வச்ச தேங்காய் ஜாரில் போட்டுக்கலாங்க. ஊற வச்ச முந்திரி ஒரு பத்து பருப்பு அதையும் சேர்த்துக்குவோம். ஊற வச்ச கசகசா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஆட்டுக்கால் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. தாளித்து விட வேண்டியதுதான். பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாங்க. வானொலி வச்சுட்டு ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சுன்னா பட்டை போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. நம்ம எடுத்து வச்ச மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டு சோம்பு போட்டுக்கலாங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம காலில் வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மிசிஞ்சு வரணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டுக்கால் வந்து இது கூட சேர்த்துடலாம். எல்லாம் கலந்து விட்டாச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு கொதி வரட்டுங்க. மசாலாவோடு சேர்த்து கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காயை நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் முந்திரியெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி உங்களுக்கு இது வந்து நம்ம முந்திரி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் திக்காகும். தண்ணி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கலந்து ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாங்க. கொதி வந்துருச்சுங்க. மல்லித்தழை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பாயாவுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டாதாங்க ஜீரணம், கொலஸ்ட்ரால் ஆட் ஆகாது. இனி அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதாங்க. பாயா ரெடி. வாங்க சாப்பிடலாம்.